இருக்கேன் சிஸ்டர். வெளியில உட்காந்து லைவ் போட்டுட்டு இருக்கேன். வெளியில கொஞ்சம் நல்லா காத்தா இருக்கா? பாருங்களேன், வீட்டுக்கு வெளியில மாடியில இருக்கோம். அடுத்து வீடு. வெளியில அப்படி உட்காந்துருக்கேன். காக்கா இங்கே கத்திட்டு இருக்கு. அங்க இருக்கு காக்கா. இப்பதான் டீ சாப்பிட்டீங்களா? Okay okay sister. வெயில் எப்படி இருக்கு சிஸ்டர் உங்க ஊர்ல எல்லாம்? இங்க சரியான வெயில். Okay super sister. உள்ள அனலா இருக்கு சிஸ்டர். ரூமெல்லாம் எல்லா ரூமுமே அனலா இருக்கு. உப்பமா டீ சாப்பிட்டா டீ காஃபி சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்குறாங்க ரேணுகா சிஸ்டர். பிஸ்கட் வச்சுட்டேன், அப்பயும் கத்திட்டு கிடக்குது. வெயில் ஜாஸ்தியாக தான் இருக்கு சிஸ்டர். எல்லா இடமும் வெயில் தான் சிஸ்டர். என்ன பண்ணுறேனே தெரியல. இன்னும் ரெண்டு மாதம், இன்னும் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் தான் நான் அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கும். ஆமாம் சிஸ்டர், காலையிலே சமையலை முடிச்சிடணும். மத்தியான டைம்லாம் போனோம்னா தொப்பை கட்டையாக நனைஞ்சு தான் வந்து நிற்கிற மாதிரி இருக்குது. குளிச்ச மாதிரி இருக்குது. கிச்சனில் போய் நின்னோம்னா அப்படிதான் இருக்கு. ஆமாம் சிஸ்டர். எங்கே ஒபாமா ஓடிட்டாங்கன்னு நினைக்கிறேன். லைவ் கட்டாகி போச்சு. நான் அந்த ஃபோனில் போட்டு சார்ஜ் இல்லாமல் இருந்திருக்கு போல இருக்கு. கவனிக்காமல் போட்டேன் நான். அது அப்படியே கட்டாகி போச்சு. Thank you அண்ணா.
தெரியுமா? Okay, okay. Live cut ஆனது எனக்கு தெரியும். அப்படியா? நான் அப்ப லைவ் பார்த்துட்டு இருந்தீங்களோ? அதுதான் இப்ப சொன்னீங்க. சரி, சரி, சரி. எனக்கே தெரியல பார்த்தீங்களா? என்கிட்டயே போட்டு வாங்கிட்டீங்க.